அதே சேலத்துல அதே சவுந்தரபாண்டியனுடைய சர்ச்சில் நாங்களே கடந்து போய் பாஸ்டர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு மரியாள்னு பேர் வச்சு அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம். அவங்க இன்னைக்கு அவங்களுக்கு ஜெபிக்க தெரியாது. அவங்க சொல்ற வார்த்தை இயேசு விடுதலை கொடுத்தார். இப்பதான் சொல்லுவாங்க, இயேசு புள்ள வந்திருக்கான். என் பேரன் சொல்ல மாட்டாங்க, இயேசு புள்ள வந்திருக்காரு, அவர் ஜெபிச்சாரு. காரணம், அதே பாட்டி தான் எனக்கு துரோகம் பண்ணுது, அதே பாட்டி தான் எனக்கு பேரனை அழைக்குது. காரணம், சொத்துக்கு சுகத்துக்கு ஆசை இல்லை. எவ்வளோ சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்து தான் வெளில வந்தேன். இன்னைக்கு அதை விட பன்மடங்கு தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னா, உண்மையான தேவன் என்னோடு அசைவாடினார். நான் விசுவாசத்தோடு உயிர்த்தெழுந்த அந்த தேவனிடத்திலே ஒவ்வொரு நாளும் முறையிடும் பொழுது அவர் எனக்கு கொடுத்த வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை
வார்த்தை இருந்தது. தேவனிடத்தில்
தேவனோடு இருந்தது. அந்த வார்த்தையே
தேவனாயிருந்தது.
அவரே எனக்கு வார்த்தையை கொடுக்க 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 தான் எல்லாவற்றிலுமே என்னை முதுமையாய் தேவன் கொண்டு வந்திருக்கிறார். ஏன் சொன்ன, ஒரு இடத்துல நான் கடந்து போறேன்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு ஜெயத்தை தேவன் கட்டளையிட்டு வச்சிருப்பார். ஒரு கோயம்புத்தூர்ல அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போறேன். அந்த இடத்துல யாருமே அலோடு இல்லை. ஆனந்தையும் சரி, ஆனந்த கூட வந்து நிற்கிறாப்புல. அந்த இடத்துல யாருக்குமே அலோடு கிடையாது. ரங்கநாதன் சார் நானும் மட்டும் உள்ளே போகிறோம். அது சொல்றார் அவர், பெனிஃபிட் யாரோ அவங்க மட்டும் வாங்க. மேடம் ஐஏஎஸ் அதெல்லாம் உள்ளேயே விடலை. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே உள்ள விடல, அவரை மட்டும் வர சொல்றான். என்னை கூப்பிட்டு கேட்கறான், உன்னை எவனாவது ஏமாத்தி வாங்குறானா? இயேசு என்னோடு இருக்கிறார், என் முழு மனதோடு நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இது எங்க ஜேசு மைக்கேல் ராஜுடைய நேம்ல நாங்கள் தான் கொடுக்குறோம். அப்போ எல்லாரோட லிஸ்ட் எடுத்து, இவங்கெல்லாம் யாரு, இவங்க சகோதரி, இவங்க சகோதரன். காரியங்களை தேவன் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார்.
இல்லை.
அப்ப இயேசு இடத்துல கேட்கும் பொழுது எல்லாம் கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார்.